இன்றைய தத்துவம்: பணிந்து போ உன் தகுதியை உயர்த்தும், துணிந்து போ உன் திறமையை உயர்த்தும். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். நீண்ட நாட்களாக முடிவு பெறாத சொத்து பிரச்சனைகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் உட்கார்ந்து பேசி நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மனைவி கணவன் வீட்டாருடன் இணைந்து செல்வீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். கூச்சலும் குழப்பங்களும் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் நல்லவர்களாக வளருவார்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உடல் நலனும் முகப்பொலிவும் கூடும். மனைவி கணவனுடன் ஒத்துப்போக பழகுங்கள். கோபத்தை காட்ட வேண்டாம். பொறுமையாக செல்வது அவசியம். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவீர்கள். இதனால் அமைதி உண்டாகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். ஆனாலும் குடும்பத்தில் உங்களின் மதிப்பு கூடும். மாணவர்கள் விளையாட்டில் மட்டும் கவனம் செலுத்தாமல் உங்களின் படிப்பிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். வியாபாரத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, பெண்கள் தாங்கள் சேர்த்து வைத்திருந்த பணத்தில் ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சுயதொழில் செய்பவர்களுக்கு வங்கி கடன் தொகை கைக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தில் லாபத்தை காணுவீர்கள். மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தில் லாபத்தை காணுவீர்கள். அது விபரீதத்தில் சென்று முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கன்னிராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு கணவரின் உடல்நிலை பற்றிய கவலை வந்து போகும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. பெரியோர்களின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எனவே முக்கிய முடிவுகளை தள்ளி போடுங்கள். விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். உடன் இருப்பவர்களுக்கு உடன் இருக்கும் உங்கள் நண்பர்களே உங்களுக்கு பாதகமாக நடந்து கொள்வார்கள். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமாக இருக்கவும். பணவரவு தாராளமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது வேகமாக செல்ல வேண்டாம். வேகத்துடன் நிதானம் மிகவும் முக்கியம். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிக வேலை சுமை இன்று இருக்கும். எனவே கோபம் அதிகமாக வரும். பொறுமையாக செல்வது மிகவும் முக்கியம். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். இதுவே குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் இருக்க ஒரு வாய்ப்பாக அமையும். மனைவியிடம் ஆத்திரப்பட வேண்டாம். அமைதியாக செல்லுங்கள். குடும்பத்தில் ஒற்றுமையான சூழல் நிலவும். பிள்ளைகளின் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அவர்களின் விளையாட்டிற்கும் அனுமதி கொடுங்கள். உங்களின் நண்பர்களின் வீண் பேச்சுகளை கேட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பணவரவு அதிகமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை இன்று அடைத்து விடுவீர்கள். அதனால் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். குடும்பத்தில் புரிதல்கள் அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் சரியானதுதான் என்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் புரிந்து கொள்வார்கள். காதலர்களுக்கு மனதிற்கினிய செயல்கள் நடக்கும். இதனால் உங்கள் அன்பு இன்னும் பலப்படும். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். படிப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீர்கள். மேன்மையும் அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வேலை சுமை குறையும். பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் மேலிருந்த மரியாதை மேன்மேலும் கூடும். சமூகத்தில் மதிப்பு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் நினைத்தபடியே சில செயல்கள் ஈடேறும். பணவரவில் சற்று தாமதமாக கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்கள். உங்களின் ஆரோக்கியத்திற்கும் சற்று நேரம் செலவிடுங்கள். யோகா பயிற்சி செய்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, இன்று சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உங்கள் உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். அவர்களால் சில நல்ல காரியங்களும் நடக்க உள்ளன. உங்கள் மனைவியும் உங்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவார். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் சற்று மந்த நிலையே உள்ளது. ஆனால் அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உங்களின் புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். வெற்றி அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.